வணக்கம். இன்றைய சமையலில் நம்ம செய்ய போகிறது பாரம்பரிய அரிசிகளில் ஒன்றான கருப்பு கவுனி அரிசி வச்சு கிச்சடி பண்ணலாம். வழக்கமாக கருப்பு கவுனி அரிசியில் பொங்கல் வைப்போம், இட்லி தோசை அந்த மாதிரி செய்வோம். இன்றைக்கி வித்தியாசமாக நம்ம கருப்பு கவுனி அரிசியில் கிச்சடி செய்யலாம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். கருப்பு கவுனி அரிசி கிச்சடிக்கு நான் ஒரு உலக்கு கருப்பு கவுனி அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இரநூறு எம்எல் பிடிக்கக்கூடிய உலக்கில் ஒரு உலக்கு எடுத்து வச்சுருக்கேன். கிச்சடிக்கு மற்ற பொருள்லாம் சொல்கிறேன். பீன்ஸு, கோஸு, கேரட்டு, தக்காளி, பச்சை மிளகாய் சின்னதாக நாலு பச்சை மிளகாய் ரெண்டாக வெட்டி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் சின்னதாக பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் ரொம்ப பொடியாகவும் இல்லாமல் பெருசாகவும் இல்லாமல் நறுக்கி வச்சுருக்கேன். பூண்டு ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு நசுக்கி எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி தழை, இந்த புதினா வந்து ஒரு ஒரு பத்து இலை, ஒரு கொத்து கருவேப்பிலை, கடைசியாக தூவுறதுக்கு கொத்தமல்லி தழை. இப்போ நம்ம முதல்ல வந்து கருப்பு கவுனி அரிசியை வறுத்து எடுத்துக்கலாம். அரிசி பாருங்கள் பொரிஞ்சு வருது. இன்னும் கொஞ்சம் பொரியும் போது நம்ம எடுத்து பிளேட்டில் மாற்றிட்டு ஆற வச்சிடலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு, வாசனையும் நல்லா வந்துடுச்சு. இது நல்லா ஆறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தாளிக்கிறலாம், தாளிச்சிக்கலாம். ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. முக்கால் டீஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். உளுத்தம்பருப்பு கொஞ்சம், கடலைப்பருப்பு முக்கால் டீஸ்பூன் போட்டிருக்கேன். இது பொரிஞ்சிட்டு இருக்கும்போது முந்திரி பருப்பு ஒரு நாலு அஞ்சு முந்திரி பருப்பு ரெண்டாக நாளாக உடச்சி வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு நம்ம விருப்பம், போடுறதுனாலும் போடலாம், போடாமல் விட்டாலும் விடலாம். பச்சை மிளகாய் ரெண்டாக கீறி வச்சதை போட்டிருக்கேன். இப்போ நறுக்கி வச்ச வெங்காயமும் போட்டிருக்கேன். ஓரளவு கண்ணாடி மாதிரி வ வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலையும் புதினாவும் போட்டுடலாம். இப்போ நம்ம பூண்டு போட்டுடலாம். நசுக்கி வச்ச பூண்டு ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு நசுக்கி வச்சிருந்தோம் இல்லையா, அதை போட்டு அனல் குறைச்சி வச்சு நம்ம வதக்கிடலாம். வெங்காயம் பூண்டு போட்டு வதக்கியாச்சு. இப்போ தக்காளி போட்டு வதக்கிடலாம். இப்போ இந்த கிச்சடிக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுடலாம். தக்காளி போட்டோடனே உப்பு போட்டால் தக்காளி நல்லா கரைஞ்சி வேகும்.
தக்காளி வதங்கிடுச்சு. பீன்ஸு, கேரட்டு, கோஸு எல்லாம் நறுக்கி வச்சதெல்லாம் போட்டோம். உரு உருளைக்கிழங்கு இருந்தால் நீங்கள் உருளைக்கிழங்கும் போட்டுக்கலாம். கோஸு, கேரட்டு, பீன்ஸு எல்லாம் போட்டு வதக்கியாச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு உலக்கில் ஒரு உலக்கு குவிச்சு அளந்து எடுத்தேன் அரிசி, கருப்பு கவுனி அரிசி. இப்போ இதுக்கு நாலு டம்ளர், அதே அளவுள்ள டம்ளர் தான் நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம். இது கொதிச்சுட்டு இருக்கட்டும். கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம அந்த வறுத்து வச்சோம் இல்லையா அரிசி, இது ஆறிடுச்சு. நம்ம மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் ரவா பதத்துக்கு உடச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம். தண்ணியும் கொதிச்சிருச்சு. நம்ம அதை ரவையை கொட்டி கிளறிடலாம். எல்லா ரவையும் கொட்டிட்டோம். ரவையெல்லாம் கொட்டிட்டு ஃபுல் சிம்மில் வச்சுட்டோம். அப்போ தான் நல்லா வெந்து வரும். மூடி வச்சிடலாம். ஒரு டம்ளர் குவிச்சி அளந்த அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சம் தண்ணி இருக்குது, இருந்தாலும் நம்ம ஒரு தடவை நடுவில் கிளறிட்டு அப்புறமா மூடி வச்சிடலாம். நல்லா வெந்து தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சு. நமக்கு ஒரு ஸ்பூன் அல்லது ரெண்டு ஸ்பூன் நெய். நெய் நம்ம விருப்பம், ஊற்றுறதும் ஊற்றாததும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். கருப்பு கவுனி அரிசியில் கிச்சடி நம்ம செஞ்சிட்டோம். காய்கறியெல்லாம் போட்டு செஞ்சிட்டோம். நல்லா சுவையான ஆரோக்கியமான கருப்பு கவுனி அரிசி கிச்சடி. அதுக்கு தொட்டுக்க தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.